Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 to 3 hours கிட்ட ஊற வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு பவுலில் ஒரு கிளாஸ் சின்ன கிளாஸில் தண்ணி சேர்த்துக்கோங்க. 3/4 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசி எடுத்தோம்ல அந்த கப்லேயே 3/4 கப் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். வெல்லம் இந்த மாதிரி கரைச்சி எடுக்கும் போதே டஸ்ட்டு, கல், மண் ஏதாவது இருந்தால் ஃபில்டர் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க அரிசி, 2 ஏலக்காய், ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெல்லம் கரைச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதை இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு 2 சிட்டிகை அளவுக்கு சோடா மாவு போட்டிங்கன்னா போதும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. மாவு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு ஒரு கடாயில் நம்மளுக்கு வறுக்கிற அளவுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாவு ஊற்றும் போதே நம்மளுக்கு வெளியெல்லாம் கலர் வந்து மாறிடும், ஆனால் உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் ஒரு அரை குழிக்கரண்டி மாவு சேர்த்துக்கோங்க. மாவு ஊற்றினதுக்கப்புறம் கூட நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் போதும். சோடா மாவு சேர்த்ததுனால இந்த அப்பம் வந்து நம்மளுக்கு நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பொறுமையாக வறுத்து எடுக்கும் போதே அவுட்டர் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ரெசிபி இது. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதையே நம்ம நெய்யில் வறுக்கும் போதே ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே எண்ணெயிலே ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்து இதே மாதிரி வறுத்தோன்னா கூட நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் பொறுமை தேவை இந்த ரெசிபி செய்யும் போதே. ஏன்னா நல்லா இந்த மாதிரி பொறுமையாக செய்யும் போதே நம்மளுக்கு கலரும் கரெக்டாக வரும், உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும், வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து ஷேப் வந்து கரெக்டாக வரும். இந்த ஷேப் வேணும்னா ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்க முடியும். இல்லை ரவுண்டு பாத்திரமாக இருந்தால் ஒரு 2-3 கூட நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி கடாயில் ஃப்ரை பண்ணும்போதே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தோன்னா இந்த ஷேப் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி கலர் வந்த உடனே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போது மீதி இருக்க மாவும் இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ஐட்டம் இது. கிட்ஸ் எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி டீப் ஃப்ரை பண்ண வேணாம்னு நினைக்கிறவங்க நான்ஸ்டிக் பேனில் தோசை மாதிரி கூட ஊற்றி ஆயில் ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிடாதவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்ப சின்னதாக வேணும்னு இருக்கவங்க கொஞ்சம் மாவை வந்து கம்மி பண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா அழகாக குட்டி குட்டியாக கூட நம்ம பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சால் ஒருத்தர் வந்து 1 2 சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அதே மாதிரி வெல்லம் கூட கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்ததுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாழைப்பழம், ஏலக்காய் இதோட டேஸ்ட் எல்லாம் சேர்ந்து தேங்காய்லாம் போட்டதுனால நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கார்த்திகை தீபம் அன்னைக்கு செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு எல்லாம் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஹாப்பி கார்த்திகை தீபம்.